இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசனில் இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க தோனி தலைமையிலான சிஎஸ்கே அணி. ஸோ இதுக்காக தான் எல்லா ரசிகர்களுமே வெயிட் பண்ணாங்க. ஸோ நேற்று லக்னோக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் சிஎஸ்கே அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றிக்காக பல நாட்களாக சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஐந்து போட்டிகளை தோல்வியை சந்தித்து சிஎஸ்கே அணி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவு ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஐந்து போட்டிகளாக கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு ஏற்பட்ட இன்ஜுரினால அவர் வந்து இந்த ஐபிஎல் தொடரிலிருந்து விலகிட்டார். அதுக்கப்புறம் ஆக்ஷன் கிங் நம்ம தல தோனி அவர்கள் மீண்டும் சார்ஜ் எடுத்தார். சார்ஜ் எடுத்ததுக்கப்புறம் முதல் போட்டியே ரொம்ப மோசமான போட்டியாக சிஎஸ்கே அணிக்கு அமைஞ்சிச்சு. பட் அதை எல்லாத்தையுமே விட்டுருங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கே பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும், நடக்காமல் இருக்காது. ஒரு கிரிக்கெட்டில் தோல்வி இருக்கும், வெற்றியும் இருக்கும். அதே மாதிரி ஃபெயிலியர்ஸ்ன்றது நிறைய இருக்கும். அதை எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்போவே வந்து ஐபிஎல் வந்து முடியல. ஸோ இன்னும் பல போட்டிகள் இருக்குது. கண்டிப்பாக கம்பேக் பண்ணி இதை விட பெட்டரான ஒரு பொசிஷனில் வந்து சிஎஸ்கே அணி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தல தோனி அவர்கள் மீண்டும் வந்து சார்ஜ் எடுத்திருக்காருல. ஸோ அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்கும், எந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே அவருக்கு தெரியும். ஸோ அதனால் அவர் பார்த்துப்பாரு, இனிமேல் நம்ம கவலைப்படணும்னு அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அது எல்லாத்தையுமே ஓரம் கட்டுங்க. ஸோ நம்ம சிஎஸ்கேவில் இருக்கக்கூடிய ஒரு இளம் விக்கெட் கீப்பர் அப்படின்னு சொன்னால் யாராச்சும் நம்புவீங்களா? அப்படி ஒரு இளம் விக்கெட் கீப்பர் தாங்க நம்ம சிஎஸ்கே அணியில் இருக்காங்க. ஸோ வயசுனா என்னன்னே தெரியாது, அப்படி ஒரு ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இருக்காரு கிரவுண்டில். இப்படி ஒரு மனுஷனால் எப்படிங்க இவ்வளோ வயசுலேயும் கிரவுண்டில் வந்து இப்படி ஆட முடியுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அதுக்கு அவருடைய ஃபிட்னஸ் தாங்க. அந்த ஃபிட்னஸ்னால மட்டும்தான் அவரால் வந்து இருபது ஓவர் ஃபீல்டிங் பண்ணிட்டும் பேட்டிங் ஆடிட்டு விக்கெட் கீப்பர்லேயும் பல சாதனைகளை பண்ணிட்டு இப்படி ஒரு சாதனைகளை எல்லாத்தையுமே ஐபிஎல் வரலாற்றை நிகழ்த்திட்டு வரக்கூடிய ஒரு தரமான பிளேயர் மட்டும்தான். அது தல தோனியால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையுமே முடியாது. அது ஒரு முக்கியமானதான், எல்லாமே அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி தான் நேற்று லக்னோக்கு எதிரான போட்டியில் தல தோனி செய்த பல சம்பவங்கள், பல சாதனைகள், இப்படி ஒரு வயசுலேயும் அதை வந்து முறியடிச்சிட்டு ஒரு ஒரு ரெக்கார்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ பேட்டிங்லேயும் நான் பண்ணுவேன், விக்கெட் கீப்பிங்லேயும் நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லி வச்சு அடிச்சுட்டே இருக்காருங்க. ஸோ இரநூறு விக்கெட்களை வந்து கீப்பரில் வந்து வீழ்த்தியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு தகவல், ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரநூறு விக்கெட் அப்படின்றது இந்த ஸ்டெம்பிங்கு, கேட்சு, ரன் அவுட் இது எல்லாத்தையுமே சேர்த்து விக்கெட் வீழ்த்தியதை இது பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி தான் போட்டிருக்காரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ இரநூறு விக்கெட்டை வந்து வீழ்த்தியிருக்காரு. இது வந்து நம்பக்கூடிய விஷயமா இருக்கா? ஸோ இந்த நாற்பத்தி மூணு வயசில் இப்படி பண்ணுறாரு அப்படின்னும் போது யாராலையுமே இப்படியெல்லாம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் விக்கெட் கீப்பிங்கில் பின்னாடி நின்னார் அப்படின்னா ஸோ முன்னாடி இருக்கிற பேட்ஸ்மேன் இறங்கிறதுக்கு அவ்வளோ யோசிக்கணும். அந்த அளவுக்கு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு தரமான உலகன் நம்பர் ஒன் சிறந்த விக்கெட் கீப்பராக இன்னைக்கு வரைக்குமே நம்ம தல தோனி அவர்கள் இருக்கார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் இருந்தாலுமே நேற்று ஆயுஷ் பதானிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருந்துச்சுங்க. பத்ரினா ஓவரில் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பால் பவுன்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பாலை நோபல் கொடுத்தாங்க. ரவீந்திர ஜடேஜா ஓவரில் எல்பிடபிள்யூ கிடைச்சிச்சு. ஸோ அந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்கு பார்த்தீங்கன்னா இன்சைடேஜ் ஆனதுனால வந்து அந்த எல்பிடபிள்யூ வந்து ரிவர்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கு மூன்றாவது முறையாக தலை தோனி கிட்ட போன பாலை ஸ்டெம்பிங் பண்ணாருங்க. ஸோ தலை தோனி கிட்ட போனால் வச்சிங்களேன், அவர் பின்னாடி விக்கெட் கீப்பர் நிற்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் யாருமே இறங்கி அடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அப்படி தான் யோசிக்க வச்சிருக்காரு ஒவ்வொரு டைமே தலை தோனி அவர்கள். ஒவ்வொரு பேட்ஸ்மேனுமே கிரீஸ்குள்ளே வந்து நிற்கும் போது ஸோ இவர் பின்னாடி இருக்காரே, ஸ்டெப் டவுன் பண்ணி ஆடணுமா அப்படின்ற ஒரு யோசிக்க வைக்கிறக்கூடிய ஒரு அளவை வந்து உருவாக்குறாரு நம்ம தலை தோனி அவர்கள். அப்படி தான் நிறைய பிளேயர்ஸ்க்கும் உருவாக்கியிருக்காரு. அப்படி தான் நைட்டு ரவீந்திர ஜடேஜா ஓவரில், ஆயுஷ் பதானி ஓவரில் நம்ம தலை தோனி அவர்கள் ஒரு அற்புதமான விக்கெட் கீப்பிங்கை பண்ணார். ஸோ இதுக்கு முன்னாடி ஆர்சிபியும் பார்த்தா மும்பை கிட்ட பார்த்துருக்கோம், நிறைய விக்கெட் கீப்பிங் வந்து செம்மையாக இந்த சீசன் இருந்திருக்கு. ஸோ ஒரு அந்த செகண்டில் குயிக்காக வேகமாக அடிக்கக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. பால் வந்துதா இல்லையோ விக்கெட் கீப்பிங் ஸ்டெம்ப் பறந்துருங்க. ஸோ அப்படி தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சீசனில் வந்து விக்கெட் கீப்பிங் அற்புதமாக இருக்குங்க தலை தோனி அவர்களுக்கு. ஒரு கேட்ச் பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்துல் சமாதுடைய ரன் அவுட் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சுங்க. தலை தோனி அடிச்ச அந்த ரன் அவுட்டை பார்த்து மைதானமே அரண்டு போச்சுன்னு கூட சொல்லுங்க. அங்கே இருந்து தூக்கி டேரக்டாக வந்து பவுலிங் ஸ்டெம்புக்கு அடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. அதுவும் கிளவுஸை போட்டுக்கின்னு அங்கேருந்து தூக்கி அடிக்கிறாரு, டேரெக்டாக போய் ஸ்டெம்புக்குழுது ரன் அவுட் பண்ணுறாரு. எங்கெங்க இருந்தார் இவர் விக்கெட் கீப்பர்? இவர் வயசு ஆச்சுன்னு எவருமே சொல்ல முடியாதுங்க. அவர் வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு இளம் விக்கெட் கீப்பர் அப்படின்றது கிளியராக வந்து காட்டிகிட்டே இருக்காரு ஒவ்வொரு டைமே. ஸோ அது மட்டுமா விட்டார், அதுக்கப்புறம் வந்து இன்னும் பேட்டிங்கில் அசத்து அசத்துன்னு அசைத்துட்டாருங்க. ஸோ நேற்றைய போட்டியில் தோனியுடைய டே அப்படின்னு கூட சொல்லலாம், அப்படி தான் இருந்துச்சு. தோனி அந்த அளவுக்கு செம்மையாக ஒரு பர்ஃபார்மன்ஸாக கொடுத்தாரு. ஸோ ஃபீல்டிங் எல்லாம் முடிஞ்சிங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பேட்டிங்கில் இன்னும் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்தாருங்க. ஒரு முப்பது பாலுக்கு ஐம்பது ரன் அடிக்கணுங்க. கடைசி கட்டத்தில் இருக்காங்க சிஎஸ்கே அணி. ஸோ ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காரு சிவம் துபே. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம தலை தோனி அவர்கள் வந்து ஒரு இன்டென்ட்டோட ஒரு அக்ரெசிவான பேட்டிங் லைன் இப்போ கொண்டு வந்தால் மட்டும்தான் சிஎஸ்கே அணி வந்து குயிக்காக வந்து ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து தலை தோனி அவர்கள் உள்ளே வந்தார். இந்த மாதிரி பல சுச்சுவேஷனை தலை தோனி அவர்கள் இந்த பதினெட்டு சீசனில் பல போட்டிகளில் வந்து அவர் பார்த்துட்டாரு. ஸோ அப்படி தான் நேற்றைய போட்டியிலும் பார்த்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு இன்னிங்ஸ், பதினோரு பாலுக்கு இருபத்தாறுன்னு அடித்து மேட்சையே முடிச்சு கொடுத்தாரு. லக்னோ கிட்ட இருந்த மேட்சையே அப்படி அலாக்க தூக்கி கொண்டு வந்து சிஎஸ்கே அணிக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஸோ அவர் அந்த பண்ண அந்த விஷயம் தாங்க நேற்று சிஎஸ்கே அணி இரண்டாவது போட்டி வெற்றி பெற்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. தலை தோனி அவர்கள் கிரீஸில் இருக்கிற வரைக்கும் மற்ற டீம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தையே வச்சிக்க கூடாது. அது எவ்வளோ ரன்னாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பாலாக இருந்தாலும் சரி, தோனி அவுட் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து வின் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கன்சிடருக்கே வர முடியும் அப்படின்றத கிளியராக வந்து இப்போ வரைக்குமே அதை ப்ரூவ் பண்ணி வச்சிருக்காரு நம்ம தலை தோனி அவர்கள். ஸோ அதை எல்லாத்தையுமே தாண்டி நேற்றைய ஆட்ட நாயகன் விருதை வந்து கொடுத்தாங்க தோனி அவர்களுக்கு. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டி டி டுவெண்ட்டியில் யாருமே பண்ண முடியாத விக்கெட் கீப்பிங், யாருமே பண்ண முடியாத அந்த ஃபினிஷிங் ரோல், ஸோ எல்லாத்தையுமே அற்புதமாக செஞ்சார். நல்லா அடித்தார். பதினோரு பாலுக்கு இருபத்தாறு ரன்னு, ஒரு கேட்சு, ஒரு ரன் அவுட்டு, ஒரு ஸ்டெம்பிட்டுன்னு சொல்லிட்டு பல அற்புதத்தை அவர் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவருக்கு man of the series man of the match அவார்டை வந்து அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எதுக்கு கொடுக்குறீங்க, ஸோ இதுக்கு முன்னாடி பவுலிங்கில் அற்புதமாக போட்ட நூர் அகமது வந்து செம்மையாக போட்டிருந்தாரு, நல்லா எக்கானமி வச்சிருக்காரு, அவருக்கு இந்த அவார்டை கொடுத்துருந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி தோனி அவர்களே சொல்லியிருந்தார். இந்த ஒரு விஷயம் தாங்க அவர்கிட்ட இந்த தனித்தன்மையை வந்து காடு எடுத்து காட்டுது அப்படின்றது எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு தலை தோனி தான் சிஎஸ்கேவின் ஒரு சிறந்த கேப்டனாகவும் சிறந்த கூல் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் செய்த நேற்றைய செயல் மிகவும் அற்புதமானதாக இருந்துச்சு. இந்த செயலின் மூலம் பல ரசிகர்கள் தோனி அவர்களை வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இது யா இதுக்கு முன்னாடி அஞ்சு போட்டியில் தோல்வியை சந்திச்சாங்க. தோனியில் எதுக்குடா ஆடிட்டு இருக்காரு, இந்த வயசுல எதுக்குடா கீப்பிங் விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அவருக்கு விட்டுட்டு ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வழி வரலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே பதிலீடு கொடுக்குற விதமாக தலை தோனி அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்து மேன் ஆஃப் the match வாங்கி ஸோ மீண்டும் ரசிகர்களுக்கு நான் தலை தோனி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் இருக்காரு. என்றைக்குமே தலை தோனி தலை தோனி மட்டும்தாங்க, அவருடைய இடத்தை யாராலுமே ஃபில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் உச்சக்கட்ட கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஸோ இதை தான் சிஎஸ்கே கிட்ட இருந்து எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு சில போட்டிகளில் இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதை தான் நமக்கு வேணும். யங்ஸ்டர்ஸ் எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணியில் வந்து அக்ரஸிவ் ஆட ஆரம்பிக்கிறாரோ அந்த அளவுக்கு சிஎஸ்கே அணிக்கு இன்னும் ப்ளஸ் இருக்க போகுது. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் சிஎஸ்கேவுடைய மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை நம்ம கண்டு ரசிக்க போகிறோம். தலை தோனியுடைய ஆட்டத்தையுமே நம்ம கண்டு ரசிக்க போகிறோம். ஸோ தோனி அவர்கள் செய்த இந்த செயலையும் தோனி நேற்றைய போட்டியில் செய்த இந்த பல சாதனைகள் பல விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.